நாற்று கன்றுங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபா போகுங்க அந்த கன்றுக்குட்டியெல்லாம். நல்லா கிடாரிங்க பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. பசு மாடுங்க. ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்காங்க. விலை வந்து இன்னும் கட்டுப்படி ஆகலை. ஜோடி 50 ரூபா 60 ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. அது பாருங்க, அது ஒரு காளை கன்று ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் நாட்டு கன்றுக்குட்டிங்க. இந்த மாதிரி கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து பாருங்க. நாட்டு கன்றுக்குட்டிங்க பாருங்க. காளை கன்று நல்லா ஜம்முன்னு இருக்கு. முடிஞ்சிச்சா?
எங்க பக்கமே தான் பாக்குறேன்னு வச்சுக்க நீ.
இந்த வாரம் கன்றுக்குட்டி தாங்க வந்திருக்கு. நாட்டு கன்றுக்குட்டிங்க ஊத்தங்கரை சந்தையில். நல்லா அழகான கன்றுக்குட்டியை 15லேருந்து ஒரு 20 ரூபாய்க்குள்ளே, 20 ரூபா இருந்துச்சுன்னா ஒரு நல்லா கன்றுக்குட்டியாக வாங்கலாம். ஆ இது வந்து ஜோடி பார்த்துக்க, நம்ம விவசாயத்துக்கு வாங்கிட்டு போகலாங்க. ஜோடி நல்லா அருமையான ஜோடிங்க. ஒரு 40 ரூபா 45 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுக்கு ஒரு 50 ரூபாய்க்குள்ளே வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஜோடி கொஞ்சம் மீடியமான மாடுங்க.
ஸோ இந்த மாதிரி பெரிய மாடுங்கள்லாம் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்கெல்லாம், நாட்டு கிடையாது கன்றுக்குட்டிங்கெல்லாம் வருதுங்க. இந்த மாதிரி சின்ன கன்றுக்குட்டி வாங்கணும்னா நீங்கள் ஒரு 12 ரூபா 13 ரூபா இருந்தால் வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட கன்றுக்குட்டி தான் நினைக்கிறேன் அது.
ரைட்டு. இப்ப நான் என்ன சொல்றேன், என்னப்பா மனுஷன் மனுஷனா நாளைக்கு கொடுக்குறேன் என்ன அவங்கள விட்டுட்டு என்ன பாரு, என் சமாசாரத்தை பாரு, அவனை விட்டு ரைட்டு என்ன பாரு. நான்
நாட்டு மாடுங்க இன்றைக்கி ஓரளவுக்கு வந்துருக்குதுன்னா ஒவ்வொரு வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இந்த வாரம் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனால் மாடு கம்மி தான். கன்றுக்குட்டிங்க தான் இன்றைக்கி ஜாஸ்தியாக வந்துருக்குது. காளை மாடுங்கள்லாம் வந்துருக்குது, கன்றுக்குட்டிங்க தான் கொஞ்சம் ஜாஸ்தி. எரம கன்றுக்குட்டிங்கெல்லாம் பாருங்கள், எரமா எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு போல இருக்குது, எல்லாம் ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு 3 எரம குட்டிங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க ஏரியா இதெல்லாம் வந்து இந்த ஜெர்சி மாடுங்க இருக்கிற ஏரியா. இங்கே நாட்டு மாடும் கலந்து கட்டி வச்சுருப்பாங்க. இருந்தாலும் கூட இந்த ஏரியாலாம் சீசன் அப்போல்லாம் பார்த்தோன்னா ஃபுல்லாக ஹெச்எப் மாடுங்க தான் இங்கே தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ஜெர்சி கண்டுபிடிங்கன்னா 20லேருந்து 15லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் வந்துன்னா ஒரு 20 ரூபா இருந்தால் ஓரளவுக்கு நல்லா கன்றுக்குட்டியாக வாங்கிக்கலாம். இல்லை எவ்வளோக்கா சொல்லிடுறீங்க? 25ஆக்கா ஒன்று. இன்றைக்கி வியாபாரம்லாம் கொஞ்சம் டல்லு தான்க்கா.
22 தாங்க சொல்லியிருக்காங்க இந்த கண்ணுக்குட்டி. ஒரு சின்ன கண்ணுக்குட்டி ஒரு 22 தான் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஒரு கண்ணுக்குட்டியை கேட்டாமே நமக்கு வந்து விலை வந்து தெரிஞ்சிடும். அந்த கண்ணுக்குட்டி அந்த ரேஞ்சுக்கு போகுதுன்னா அதை விட பெருசாக ஒரு 25 30 இந்த மாதிரி தான். சைஸுக்கு தகுந்த மாதிரி தாங்க ரேட்டு. அந்த கண்ணுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா அதே சேம் சைஸில் தான் இருக்குது.
இல்ல இல்ல, அங்கிருந்து வாடகை பார்த்து ரெண்டு தாள வாடகை அதே துட்டு 14 இருந்தா தான் அசல் ஆகும். ஆமா, அதுதான் அதுக்கு தான் உனக்கு 1000 ரூபாய் கம்மி.
இங்கே நிற்கிறதெல்லாம் ஃபுல்லாக இல்லை சேம் சைஸ், அதே சைஸ் கண்ணுக்குட்டிங்க தான். ஒரு 25லேருந்து ஒரு 30,000க்குள்ள வியாபாரம் பாருங்கள். இந்த கண்ணுக்குட்டிக்கு போயிட்டுருக்குது. ஒரு 4-5 வியாபாரிங்க சேர்ந்து வந்து வியாபாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
யாரு கொடுத்த கண்ணு குடுக்கிறியா? ஆஹா, சரி சரி, இரு வரேன். எது வாங்கலக்கா?
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க அந்த ஜெர்சி மாடெல்லாம். அதெல்லாம் ஒரு 45 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு போகும் ஜெர்சி மாடுங்க. இங்கெல்லாம் கண்ணுக்குட்டியோட இருக்குது பாருங்கள் ஜெர்சி. இதெல்லாம் ஒரு 40, இதுவும் 45, ஒரு 50 ரூபா ரேஞ்சுக்கு போகும். பெரிய சைஸ் மாடு. எப்படி பார்த்தோன்னா ஒரு 15 லிட்டர் கறக்குங்க இதெல்லாம். இதெல்லாம் ஒரு 70 ரூபா, 60 ரூபா, 70 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். மாடெல்லாம் நல்ல சைஸு, நல்லா பெருக்கூட்டான மாடு. இங்கே பாருங்கள், இதுவும் நல்லா பெரிய சைஸ் மாடு தான்.
இதுவும் ஒரு 10 லிட்டருக்கு மேலே கறக்கும். தாராளமாக ஒரு 10 லிட்டருக்கு மேலே கறக்கும்.
இல்லை உள்ள ஒருத்தர் இருக்கிறாரு.
எல்லாம் நாட்டு மாடுங்க, நாட்டு கிராஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மாடுங்கள்லாம் வந்து ஊத்தங்கரை சந்தையில் வந்து கிடைக்கும். வேணுன்றவங்க இந்த மாதிரி மாடை வேணுன்றவங்க ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக. இல்லை பெரிய சைஸ் மாடுங்க, ஜெர்சி மாடுங்க, நல்லா பெரிய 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 சைஸு. எல்லாம் ஒரு 15 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. இதெல்லாம் பெரிய பெரிய சைஸ். நிறைய நண்பர்கள் அந்த பசுமாடை பற்றி பாருங்கள் அப்படின்னா பசுமாடு அவங்க ஊத்தங்கரை சந்தையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்கள் பிடிச்சதை வந்து வாங்கிக்கலாங்க. ஏன்னா இங்கே நிறைய கலப்பின மாடுங்களாம் இருக்கும், ஜெர்சி மாடுங்களாம் இருக்கும், ஹெச்எப்பும் இருக்கும். ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா எருமை மாடுகளும் ஜாஸ்தியாக வந்து ஊத்தங்கரை சந்தைக்கு வந்து வர்றதை நம்மளாக பார்க்க முடியும். கண்ணுக்குட்டியெல்லாம் அழகாக இருக்குது. இதெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க, ஆல்ரெடி சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இதாங்க கைஸ், ஓரளவுக்கு எல்லாமே பார்த்தாச்சு. மாடுங்கள்லாம் ஊத்தங்கரை சந்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் பார்த்தாச்சு. நல்லா இருக்குங்க பார்த்தீங்களா, சைஸாக ஜெர்சி ரொம்ப பெருசாக இல்லாமல் கண்ணுக்குட்டியோட நல்லா மீடியமான சைஸில் இருக்குது வளர்ப்புக்கு. இது பார்த்திங்கன்னா நாட்டு மாடுங்க, நல்லா லென்த்தாக நீட்டு போக்கில் அழகாக இருக்குது.